ஆமாங்க, வந்து எனக்கு தேவையில்லாத எண்ணங்கள்ல வந்து நான் அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஆனா மைண்டு சொல்லுது இது தேவையில்லாத எண்ணம்னு. ஆனா அதுல இருந்து விடுபட முடியலைங்கய்யா.
எதுல இருந்து விடுபட முடியல?
இந்த எனக்கு பிடிக்காத எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து. அது தீய எண்ணங்களா இருக்கும். எனக்கு அது பிடிக்கலைங்க.
சரி.
என் செயல்ல வந்து கவனம் செலுத்த முடிய மாட்டேங்குதுங்கய்யா.
இது அகமா புறமா?
இது வந்து அகம்தாங்கய்யா.
நம்ம அகத்துல விடுபடணும்னுட்டு நினைக்கிறது தானே தப்பு. உங்க கேள்வி வந்து அகம் சார்ந்த கேள்வியா தானே இருக்கு, புறம் சார்ந்த கேள்வி இல்ல. வேலையை சரியா செய்ய முடியலன்னு சொன்னா வேலையை எப்படி செய்யணும்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
இதுக்கு அதுக்கு ஏன் முடிச்சு போடுறீங்க?
இப்ப அதுல மைண்ட் அதுல போயிருதுங்கய்யா. இதுல வேலைகளை கவனிக்க முடிய மாட்டேங்குதுங்கய்யா.
இதுக்கு அதுக்கும் முடிச்சு போடாதீங்க.
சோம்பேறியாவே இருக்கு.
இதுக்கு அதுக்கும் முடிச்சு போடாதீங்க.
ம் ம் ம்
இது இருந்தாலும் இது உங்களுக்கு என்ன எண்ணங்கள் இருந்தாலும் இந்த எண்ணங்களுக்கு இடையில நீங்க வேலையை செய்யணும்னா செய்யலாம். அப்ப வேலையை செய்யறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா வேலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத பொறுத்து இருக்கு.
ம்
வேலைக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வேலை மேல உங்களுக்கு கவனம் செலுத்திடலாம்.
ம் ம். அப்ப அது இருந்தா இருந்துட்டு போகுதுன்னு நீங்க விட சொல்றீங்க.
ஆமா,
அப்ப அப்படி விட்டா சொல்லுங்கய்யா.
வேற என்ன பண்ண போறீங்க? சரி பண்ணணும்னா நீங்க கடைசி வரைக்கும் போராடத்தானே செய்யணும். அது என்ன செஞ்சாலும் அது உங்களை கேட்காது. அது
அது கொஞ்ச நேரம் மறந்துடுறீங்க. அப்புறம் திரும்ப அந்த எதையாவது ஒரு பார்த்தா அந்த அந்த தாட் வந்துடுது. திரும்ப அதுக்குள்ள மனது போயிடுது. ம்.
அதாவது இப்போ உங்களுக்கு அதனால எப்படின்னு சொன்னா நீங்க உங்களுக்கு கூடிய முக்கியமான வேலை வந்து வேலையில கவனமா செலுத்தணுங்கிறது தான் உங்களுக்கு முக்கியமானது.
சரிங்கய்யா.
இதுல இருந்து விடுபடணுங்கிறத விட கூட வேலையில கவனம் செலுத்துறது முக்கியங்கிறது தான் உங்களுக்கு முக்கியமானது.
நான் அதுல அதான் செய்யறேங்க. நான் அப்ப அதாவது இதுல இருந்து விடுபடணும் அப்படின்ற எண்ணத்துல தான் போயிட்டே இருக்கேன்.
ஆமா, வேலையில அதனால நீங்க அந்த எண்ணத்தை விட்டுருங்க. அது இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு முடிச்சுக்கிடுங்க. நீங்க அதுல விடுபடணும்னு நினைக்க வேண்டாம். இப்ப வேலையில செய்யறதுக்கு அது இடைஞ்சலா இருக்குன்னு சொன்னா அது வந்து உங்களுக்கு வேலைக்கு இடைஞ்சல் பண்ணுதுன்னுட்டு மட்டும் நீங்க கவனிச்சுக்கிடுங்க, என்ன புரிஞ்சுக்கிடுங்க.
ம்.
வேலைக்கு வந்து இடையூறு பண்ணுதுன்னுட்டு மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க.
அது புரிஞ்சுக்கிறேங்கய்யா. அப்புறம் அந்த சுதந்திரம், மனதுக்கு சுதந்திரம் கொடுன்னு சொல்றீங்க. மனதுக்கு சுதந்திரம் கொடுன்றத வந்து அதை செயல்படுத்தணும்னு என்னால செய்ய முடியலைங்கய்யா. சுதந்திரம் கொடுக்கறது எப்படின்றது.
இதுல சுதந்திரம் கொடுக்கறதுன்னு சொன்னா நீங்க எதுவுமே செய்யாம இருக்கிறது தான் சுதந்திரம் கொடுக்கறது. நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், அது எப்படி இருந்தாலும் ஓகே,
அப்ப அந்த அந்த எண்ணங்களை
அது எப்படி இருந்தாலும் ஓகே தானே சொல்றதுதான் சுதந்திரம் கொடுக்கறது.
அப்படிங்களாய்யா? அப்ப அந்த எண்ணங்கள் வந்தாலும் வந்துகிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறது தான் சுதந்திரம் கொடுக்குறதுங்களாய்யா?
ஆமா ஆமா, அது உங்க கையில இல்ல.
அதுதான் சுதந்திரம் கொடுக்கறதா?
ஆமா, உங்க கையில. ஆமா, அப்படி அதான் சுதந்திரம் கொடுக்கறது. ஏன்னா அது உங்க கையில கிடையாது.
அப்படிங்களாய்யா?
உங்க கையில கிடையாது. அது
ஆமா.
உங்க கையில இல்லாததுக்கு நீங்க எப்படி நீங்க அதை சரி பண்ணுவீங்க?
நான் வந்து சுதந்திரம் கொடுக்கறதுன்னா அது எப்படி அப்படின்றது தெரியாம அதை பத்தி செயல் வடிவம் எதுவும் இருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
சரி சரி சரி, அப்படி அதான் எப்படி இருந்தாலும் ஓகேன்ட்டு விட்டுற வேண்டியதுதான்.
அப்படிங்களா ஐயா?
ஆமா, ஏன்னா உங்க கவனம் வந்து நீங்க எங்க இருக்கணும்னு சொன்னா செயல்ல நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அப்படி செயல் பண்றதுக்கு இது இடைஞ்சலா இருக்குன்னு தெரிஞ்சுன்னு சொன்னா அது இடைஞ்சலா இருக்குங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இருந்தா போதும். அது ஆட்டோமேட்டிக்காவே அது ரெகுலேட் ஆகிடும்.